நமோஸ்துதே அச்சிந்திய ரூபச்சரிதே சர்வசத்ரு
நமோஸ்துதே. அச்சிந்திய ரூபச்சரிதே சர்வசத்ரு
விநாசினி ரூபம் தேஹி ஜெயம் தேஹி யசோ தேஹி திசோ ஜெஹி.
விநாசினி ரூபம் தேஹி ஜெயம் தேஹி யசோ தேஹி யசோ தேஹி.
சத்தமே கேட்கல.
ஒரு
மகாகாளி மகாலட்சுமி மகாசரஸ்வதி ஸ்வரூபாத்மிகா
மகாகாளி மகாலட்சுமி மகாசரஸ்வதி ஸ்வரூபாத்மிகா ஸ்ரீ
ஸ்ரீ ராஜராஜேஸ்வர்யை
ராஜராஜேஸ்வர்யை நமோ நமஹ.
நமோ நமஹ. சண்டிகா பரமேஸ்வர்யை
சண்டிகா பரமேஸ்வர்யை நமோ நமஹ.
நமோ நமஹ. அநேக கோடி பிரதட்சிண பிரார்த்தன நமஸ்காரான் சமர்ப்பயாமி.
அநேக கோடி பிரதட்சிண பிரார்த்தன நமஸ்காரம் சமர்ப்பயாமி.
இந்த ஸ்லோகத்தை 3 தடவை சொல்லணும். நான் நவராத்திரி, சாரதா நவராத்திரின்னா ரொம்ப விசேஷமான நவராத்திரி. அப்படிங்கிற போதும் இந்த 9 நாள் வந்து அம்பாள் வந்து விரதமா இருக்கா. விரதமா இருந்து 10வது நாளைக்கு தசமி அன்னைக்கு சம்ஹாரம் பண்றான். அப்படிங்கிற போதும் அம்பாள் குழுவா இருக்கா. நமக்கு என்னெல்லாம் வேணும், ஐஸ்வர்யங்கள், நமக்கு இஷ்ட காமியார்த்தம் என்னன்னாலும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஒரு வீட்டுல ஒரு கோயில்ல அந்த மாதிரி இடத்துல வந்து ஒரு பூஜை பண்றோம், ஒரு நாமத்தை ஜெபம் பண்றோம். நாமங்கிறது ஓம் சக்தி பராசக்தி, இந்த மாதிரி நாமத்தை ஜெபம் பண்றோம். அதுக்கெல்லாம் ஒரு வார்த்தை சொன்னா அது ஒரு வாக்கியத்துக்கு உண்டான பலன். கோசாலையில வச்சு ஒரு நாமத்தை ஜெபம் பண்ணுனா 1008 மடங்கு பலன் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது, நான் சொல்லல. அப்படிங்கிற போதும் அப்பேற்பட்ட இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கேன். இது வந்து ஆச்சாரியா ஸ்தலம், நரசிம்ம தீர்த்த கட்டம், ரொம்ப விசேஷமான இடம். 8வது ஆண்டு சண்டி ஹோமம், பிரத்யக்ஷம் பிராகசண்டிகான வாக்கியம். 3 வாட்டி சண்டி ஹோமம் பண்ணியாச்சுனாலே அம்பாள் அரூபமா வந்துடுறாளாம். இது 8வது வருஷம். அப்படிங்கிற போதும் இப்ப எல்லாருமே வந்திருக்கு. பல பேர் பல பிரார்த்தனையில வந்து பல பேருக்கு நல்லதுன்னு கிடைச்சிருக்கு. அதனால நல்லா மனசார நிமிர்ந்து உட்கார்ந்து நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சொல்லப்பட்ட ஸ்லோகத்தை வாங்கி சொல்லுங்க. இந்த பூஜைகள்லாம் வந்து உங்களுக்கு தான். சுவாமிக்கு நித்தியபடி பூஜை நடந்துட்டே இருக்கும். இந்த பூஜையெல்லாம் உங்களோட பிரார்த்தனை காண்டியது. நல்லா கையை கூப்பிக்கோங்க. சர்வமங்கள
மங்கள
மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே.
மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே
திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மகாகாளி மகாலட்சுமி மகாசரஸ்வதி ஸ்வரூபாத்மிகா ஸ்ரீ சண்டிகா பரமேஸ்வர்யை
சண்டிகா பரமேஸ்வரியை
நமோ நமஹ.
நமோ நமः.
அப்படியே மனசார வேண்டிக்கோங்க. 2 நிமிஷம்.
சொல்லுங்க. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும்
ஓர் கபடுவாராத நட்பும்
கன்றாத வளமையும்
குன்றாத வளமையும்
குன்றாத இளமையும்
குன்றாத இளமையும்
கழுப்பிணி இல்லாத உடலும்
கழுப்பிணி இல்லாத உடலும்
சலியாத மனமும்
சலியாத மனமும்
அன்பு அகலாத மனைவியும்
அன்பு அகலாத மனைவியும்
தவறாத சந்தானமும்
தவறாத சந்தானமும்
தாழாத கீர்த்தியும்
தாழாத கீர்த்தியும்
மாறாத வார்த்தையும்
மாறாத வார்த்தையும்
தடைகள் வராத கொடையும்
தடைகள் வராத கொடையும்
தொலையாத நிதியமும்
தொலையாத நிதியமும்
கோணாத கோலும்
கோணாத கோலும்
ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும்
ஒரு துன்பமில்லாத வாழ்வும்
துய்யனின் பாதத்தில்
துய்யனின் பாதத்தில்
அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு
உதவி தொண்டரோடு கூட்டுகின்ற
கூட்டு கண்டாய் அழையாளி அருதுயிலும்
அலையாளி
மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுத ஈசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாய் அபிராமியே.
மாயனது தங்கையே
நல்லா வேண்டிக்கோ.
வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு பத்தியை எடுத்துக்கோங்க.
கேட்டு நமஸ்காரம்.
ஆனா பத்தியை கட்டிட்டு ஆமா தூபதீப நைவேத்தியம் பண்ணிக்கோங்க.
ஓம் தசாங்கம் குங்குளம் தூபம் சுகந்தம் ச மனோகரம் ஆக்ரேயம் சர்வ தேவானாம் தூபோயம் பிரதிகிருஹ்யதாம் தூபமாக்ராபயாமி.
பத்தியை மணி அடிச்சுக்கோங்க. மாலோ பெரிய மணி எடு. அப்படியே அந்த பழத்தை நைவேத்தியம் பண்ணுங்க.
தண்ணி பத்து தீர்த்தம் எடுத்து
ஒரு சொட்டு தண்ணி அந்த பழத்து மேல தெளிங்க. மணி அடிச்சுக்கோங்க. அப்படியே காட்டுங்க. விளக்கு பழத்தை கீழே வச்சு அப்படியே கைட்டு பழத்தை காட்டுங்க. அப்படியே நைவேத்தியம் பண்ணுங்க. ஒரு சொட்டு தண்ணியை கீழே வச்சுக்கோங்க. விளக்கு பாருங்க. சூடம் எடுத்து விளக்கு
சமர்ப்பயாமி.
விளக்கை எல்லாரும் சூடம் ஏற்றிக்கோங்க. ஆமா காட்டுங்க. அண்ணா தீபாரதனை அண்ணா மணி அடிச்சுக்கோங்க. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி.
ஓம் ராஜாதிராஜாய பிரசஞ்சசாகினே நமோ வயம் வை சவனாய குர்மஹே சமே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை சவனோ ததாவோ குபேராய வை சவனாய மகாராஜாய நமः. தீபமகாலட்சுமி நமः. கற்பூர நீராஞ்சனம் சந்தர்சயாமி.
சூடம் தொட்டு கும்பிட்டுக்கோ. கல்லை ஊத்திக்கோ.
நமஸ்காரம்.
அப்படியே எப்படி ஆமா விழுந்தெல்லாம் கும்பிட வேண்டாம். அப்படியே தொட்டு கும்பிடும். சொல்ற போது மந்திரம் ஒரு ஒரு மந்திரம் சொல்ற போது அப்படியே தொட்டு கும்பிடும்.
ஓம் நமஸ்தே மகாமாயே ஸ்ரீ வீரேஸ்வர பூஜிதே சக்கர கதாகஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே.
ஓம் மகாலட்சுமி நமः. நமஸ்தே கருடாரூடே கோலாசுரபயங்கரி சர்வபாபஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. ஓம் மகாலட்சுமி நமः. சர்வஜ்ஞே சர்வவரதே சர்வதுஷ்டபயங்கரே சர்வதுக்கஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. ஓம் மகாலட்சுமி நமः. சித்திபுத்திப்பிரதே தேவி முக்தி முக்திப்பிரதாயினி மந்திரமூர்த்தே சதா தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. ஓம் மகாலட்சுமி நமः. ஆத்யந்தரகிதே தேவி ஆதிசக்தி மகேஸ்வரி யோகஜ்ஞே யோக சம்பூதே மகாலட்சுமி நமோஸ்துதே.
ஆன் பண்ணிக்கோங்க.
ஓம் மகாலட்சுமி நமः. ஸ்தூல சூக்ஷ்ம மகாரௌத்ரே மகாசக்தி மகோதரே மகாபாபஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. ஓம் மகாலட்சுமி நமः. ஓம் பத்மாசனஸ்திதே தேவி பரபிரம்மஸ்வரூபிணி பரமேஸ்வரி ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோ.
பரபிரம்மஸ்வரூபிணி பரமேஸ்வரி ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே.
ஓம் மகாலட்சுமி நமः. ஓம் ஸ்வேதாம்பரதரே தேவி நானாலங்காரபூஷிதே ஜகத்திதே ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே.
பரதரே தேவி நானாலங்காரபூஜிதே ஜகஸ்திதே ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே.
ஓம் மகாலட்சுமி நமः. மகாலட்சுமி மகாலட்சுமி அஷ்டகம் ஸ்தோத்திரம் யः படேத் பக்திமான் நரः சர்வசித்திமவாப்னோதி ராஜ்யம் பிராப்னோதி சர்வதா.
ஸ்தோத்திரம் பக்திமான் நரः மகாலட்சுமி மகாதே நித்யம் பிராப்னோதி சர்வதா.
ஏககாலே படே நித்யம் மகாபாப விநாசனம் விகாலே படே நித்யம் தனதான்ய சமன்விதः.
ஏககாலபதே நித்யம் மகாபாபவிநாசனம் திரிகாலே படே நித்யம் சமன்விதः.
திரிகாலம் திரிகாலம்
சொல்லுங்க, திரிகாலம்.
திரிகாலம்
யः படே நித்யம்
யத்படே நித்யம்
மகாசத்ருவிநாசனம்
மகாசத்ருவிநாசனம்
மகாலட்சுமிர்பவேத் நித்யம் மகாலட்சுமிர்பவேத் நித்யம் பிரசன்னா வரதா சுபாஹ.
மகாலட்சுமி பவே நித்யம் பிரசன்ன வரதா சுபா.
மகாலட்சுமி நமः. அநேக கோடி மனோரத பிரார்த்தனா நமஸ்காரான் சமர்ப்பயாமி.
ஓம் भूर्भुवः சுவः. அபாயிதாப்தி சர்வாப்தி தேவதாभ्यो நமः. கதலீஃபலம் நாரிகேரகண்டத்வயம் நிவேதயாமி. நிவேத்ரானந்தரமாச்சமணியம் சமர்ப்பயாமி. भूर्भुवः சுவः. பூகீபலசமாயுக்தம் நாகவல்லீர்தலைர்தம் பிரசுர சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிருஹ்யதாம் சுதர்சன சக்கரராஜாய நமः. திவ்ய தாம்பூலம் சமர்ப்பயாமி. ஓம் வேதாகமேதம் புருஷம் மகாந்தம் ஆதித்யவர்ணம் தமசஸ்வபாரே சர்வாணி ரூபாணி விசித்ய தீரः நாமானி கிருத்வா விவதன் யதாஸ்தே. சுதர்சனாய வித்மகே மகாஜ்வாலாய தீமஹி தன்னச்சக்கர பிரச்சோதயாத். ஓம் சகஸ்ரார ஹும்பலே சுதர்சன சக்கரராஜாய நமः. ஆனந்த திவ்ய மங்கள கற்பூர நீராஞ்சனம் சந்தர்சயாமி. தேவரக்ஷாம் தாரயாமி. ஓம் ஹரா வேதோக்த மந்திர புஷ்பம் சமர்ப்பயாமி.
முதல் நாள் ஆரம்பம் நாளைக்கு சனிக்கிழமை காலையில சுதர்சன ஹோமம் எல்லாம் நடக்கும். காலையில 8 மணிக்கு ஆரம்பிக்கிறது. ஆரம்பிச்சு 11 மணிக்கு அபிஷேகம்லாம் நடக்கும். எல்லாருக்கும் பிரசாதம் உண்டு. அப்புறம் சாயந்தரம் வந்து லக்ஷ்மி நாராயண திருக்கல்யாணம் ஒரு 5 மணிக்கு ஆரம்பிச்சு 5 மணிக்கு நாளைக்கு சாயந்தரம் ஆரம்பிச்சு ஒரு 8 மணிக்கு பூர்த்தி ஆகும். 3 நாளைக்கு 3 நேரம் எல்லாருக்கும் அன்னதானம் நடக்கிறது. எல்லாரும் வந்து கலந்துக்கணும். ஞாயிற்றுக்கிழமை காலையில வந்து 7 மணிக்கு சண்டி ஹோமம் ஆரம்பம். சண்டி ஹோமங்கிறது ரொம்ப விசேஷமா நடக்குது. வருஷா வருஷம் எல்லாருக்கும் தெரியும். அதனால காலையில 7 மணிக்கு ஆரம்பிச்சு 12 மணி வரையும் நடக்கும். என்ன விஷயம்னா, இப்ப விளக்கு பூஜையில் எல்லாருக்கும் மங்கள திரவியமா சட்ட துணி கொடுத்துருக்கோம். சண்டி ஹோம தண்ணிக்கு வந்து எல்லா சுமங்கலிகளும் வந்துடணும். நீங்க ஒருத்தர் வந்திருக்கீங்கன்னா உங்களை சார்ந்த ஒரு 10 பேரை நீங்க ஒரு ஆள் கூட்டிட்டு வரணும். கூட்டிட்டு வந்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய பலன். எப்படின்னா, இந்த சட்ட துணியை நீங்க அவளுக்கு வாங்கி கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, சுமங்கலிகளுக்கு சட்ட துணி நவராத்திரி நடக்கிறது. அதனால சண்டி ஹோம தண்ணிக்கு எல்லா சுமங்கலிகளுக்கும் சட்ட துணி வச்சு கொடுக்க போறது. அதனால நீங்க யாரெல்லாம் தெரிஞ்சாலும் எல்லாரையும் கூட்டிட்டு வரணும். ஏன்னா இது வந்து எப்படின்னா, தர்மோ ரக்ஷிதி ரக்ஷிதா அப்படின்னு வாக்கியம். நமக்கு தெரிஞ்ச தர்மம் இந்த மாதிரி ஒரு சட்ட துணி ஒரு கோவில்ல போய் வாங்குறோம்னா இதை மாதிரி ஒரு 10 பேரை கூட்டிட்டு வந்தேன்னா அந்த ஒரு அதுவே ஒரு தர்மம் தான். அதனால எல்லாரையும் கூட்டிட்டு வாங்கோ. ஞாயிற்றுக்கிழமை எல்லா சுமங்கலிகளுக்கும் சட்ட துணி வச்சு கொடுக்கறது சண்டி ஹோம தண்ணிக்கு. எல்லாரும் வந்து இந்த பூஜையே வந்து வருஷா வருஷம் உங்களுக்காண்டி பிரார்த்தனைக்காண்டி தான் நடந்துட்டு இருக்கு. என்ன?
அதனால எல்லாரும் வந்து நிறைவா இந்த மாதிரி சபை நிறைஞ்சிருக்கணும். அந்த மாதிரி எல்லாரும் வந்து அம்பாளோட அனுகிரக பாத்திரம்படி கேட்டுக்கொள்கிறோம். காலையில 8 மணிக்கு சுதர்சன ஹோமங்கள்லாம் நடக்கிறது, எல்லாரும் வந்துருங்க. மேற்கொண்டு எல்லாருக்குமே பிரசாதம் ரெடி பண்ணி வச்சிருக்கு. எல்லாரும் பிரசாதம் இருந்து நிதானமா சாப்பிட்டு போகணும். யாராவது பாட்டு பாடுறதா இருந்தா பாட்டு பாடுவோம், இல்லாட்டா விளக்கு குளிர வச்சுக்கோங்க.